annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களின் நாயகன் annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக மக்கள் போற்றும் மாமனிதனாக திரு annamalai வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய அன்பை பெற்றவராக annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஆற்றல் மிக்க தலைவராக, தமிழகத்தின் ஆளுமை மிக்க தலைவராக திரு annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வந்தேரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த வாய்ச்சவடாலை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து வாய்மையை வெல்லும் என்ற உண்மையை சொல்லுவதற்கு நம்முடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாற்றத்தை ஏற்படுத்துவோம், தாமரைக்கு வாக்களிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி கனி என்பது நாம் அனைவரும் சொல்லுவது போன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை.
அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணியமான ஊர். இங்க இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் பார்க்கும் பொழுது வசிஷ்ட முனிவரே இங்கே வந்து நிறைய கோயில்ல இருந்து ஆலய வழிபாடு செய்து பெருமை இருக்கக்கூடிய கோவில்கள் உங்களுடைய ஊர்ல இருக்குது. பரந்தாங்க சோழனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோவில்கள் ஆத்தூர் பகுதியில எண்ணற்ற கோவில்கள் இன்னைக்கு சோழ சாம்ராஜ்யத்தினுடைய பெருமையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்குதுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆத்தூர் கோட்டை தமிழகத்துல பன்னிரண்டு கோட்டைகள் தான் நம்முடைய மத்திய அரசினுடைய தொல்லியல் அளவீட்டு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஆத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கோட்டையும் கூட ஒரு ஒரு கோட்டை. எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க ஐயா? இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்ல எதெடுத்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவாங்க. நீங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்குனீங்கன்னா அதுக்கு திராவிட மாடல் அரசு தான் காரணம்பாங்க. புகழை இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக வசிஷ்ட முனிவர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய புகழை எல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் அந்த யாத்திரையில் நமக்கு இருக்கு. குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மண்ணிலே சரித்திர புகழ்மிக்க இந்த தமிழ் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த எழுபது ஆண்டுகளாக திமுக வந்த பிறகு எப்படி நம்முடைய பாரம்பரியமும் நம்முடைய சரித்திரமும் கண் முன்னால் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லுகின்ற கடமை என் மண் என் மக்கள் யாத்திரை நமக்கு இருக்குங்க ஐயா. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கணவாய் மட்டும் பாருங்க, மஞ்சவாடி கணவாய், தொப்பூர் கணவாய், ஆத்தூர் கணவாய், இந்த மூன்று கணவாயுமே தமிழகத்தினுடைய கடலோர பகுதியை மைசூருக்கு அந்த காலத்துல இணைத்த பகுதி. இந்த பகுதியெல்லாம் வாணிக பகுதிகள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடலோரத்தில் இருக்கக்கூடிய பண்டங்கள் எல்லாமே இந்த மூன்று கணவாய்கள் வழியாக மைசூருக்கு போச்சுங்க. அதுல முக்கியமான கணவாய் இருக்கக்கூடிய ஆத்தூர் கணவாய் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கும். இந்தியாவில, ஆசியாவில, உலகத்துல மிக உயரமாக இருக்கக்கூடிய முருகன் சிலை நூத்தி நாற்பத்தி ஆறு அடி இன்னைக்கு ஆத்தூர் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முத்துமலையில் இருக்குங்க ஐயா. எப்படி இவங்க சனாதன தர்மத்தை அழிப்பாங்க? கோவில்கள் இருக்கும் வரை கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலும் கூட ஆத்தூருடைய சரித்திரத்தை சொல்லும் பொழுது திமுக இருக்கக்கூடிய சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதன தர்மத்தை அழிச்சிடுவாருங்களா?
இதெல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் இருக்கக்கூடிய நாட்கள்ல இருந்து இங்கே உங்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மண்ணும் கூட ஆத்தூர்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க திரும்பி பாருங்க, இப்படிப்பட்ட புகழும் பெருமையும் இன்னைக்கு ஆத்தூருக்கு இருக்காங்கிற கேள்வி உங்க முன்னாடி நான் கேட்கிறேன் ஐயா. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சோழர்களுடைய காலத்துல, ஏன் சேரர்களுடைய காலத்துல, சேர மன்னர்களும் கூட இந்த பகுதியில் இருந்தாங்க. மைசூர் மன்னர்களுடைய காலத்துல, அதன் பிறகு ஆங்கிலேயர்களுடைய காலத்துல ஆத்தூருக்கு இருந்த பெருமை இன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய காலத்துல இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த சரித்திரத்தை எல்லாம் இந்த யாத்திரையில சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தை என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க ஐயா. இந்த யாத்திரை ஆரம்பித்த பொழுது ராமேஸ்வரத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தினுடைய கடனை பற்றி நாம் பேசினோம் ஐயா. தமிழகத்தினுடைய மொத்த கடன் இன்னைக்கு இந்தியால நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுகின்றேன், நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுகின்றேன் என்று முதலமைச்சர் அவர்கள் கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றி வச்சிருக்கார். யாத்திரை ஆரம்பித்த பொழுது தமிழகத்தினுடைய கடன் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி என்று பேசினோம். இந்தியால அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம். இன்னைக்கு நூத்தி முப்பத்தி ஒரு தொகுதி முடித்து ஆத்தூரில் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. இந்த பெட்ரோல் பம்ப்ல மீட்டர் ஓடுற மாதிரி தமிழகத்தினுடைய கடன் மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கு. கடனை வாங்கி வாங்கி மக்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து அல்லது இவர்கள் குடும்பத்திற்கு கொள்ளையடிப்பதற்காக கடனை வாங்கி தமிழகத்தை இன்னைக்கு ஒரு கடன்கார மாநிலமாக மாற்றி இருக்கின்றார். இன்னையிலிருந்து கடன் வாங்காம நாம் வாங்கிய கடனை அடைக்க வேண்டும் என்றால் எண்பத்தி ஏழு வருடங்கள் வேண்டும். எண்பத்தி ஏழு வருடங்கள். எண்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு நாம யாராச்சும் இருப்போமாங்க ஐயா? எனக்கு தெரியல, பெரியவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறோம். இன்னையிலிருந்து புதுசா கடன் வாங்காம எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் கடனை இதை அடைப்பதற்கு எண்பத்தி ஏழு ஆண்டுகள் வேண்டும். ஒரு ஒரு ரேஷன் அட்டை யாரெல்லாம் வைத்திருக்கின்றீர்களோ உங்களுடைய ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம். இதாங்க ஐயா திராவிட மாடல் அரசு. கடனை வாங்கி தமிழகத்திலே கடன்கார மாநிலமாக மாற்றி மூலை முடுக்கெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து குடிகார மாநிலமாக தமிழகத்தை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சாதனையை மட்டும்தான் முப்பது மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பண்ணியிருக்காங்க. இப்ப தமிழகமே ஆத்தூர் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு இந்த பக்கம் வந்து இந்த ஊர்ல இருக்கிற தண்ணி எல்லாம் திருப்பி இளைஞர் அணி மாநாடு. இயற்கைக்கே பிடிக்கல இளைஞர் அணி மாநாடு. ஒரு முறை மாற்றி வைத்து, இரண்டாவது முறை மாற்றி வைத்து, மூன்றாவது முறை மாற்றி வைத்து, நான்காவது முறை சேலத்துல இளைஞர் அணி மாநாடு நடத்துவதற்காக கிளம்பி இருக்கின்றார்.
எப்படி ஏத்துக்குவாங்க? இளைஞர்கள் எழுச்சி மாநாடுங்கிறாங்க. திமுக காரங்க யாராச்சும் இளைஞர் எழுச்சி மாநாடை பார்க்கணும்னா எந்த பணம் கொடுக்காம என் மண் என் மக்கள் யாத்திரையிலே வந்து பங்கெடுத்தாலே இளைஞர்களுடைய எழுச்சி மாநாடு என்ன என்பது திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனுக்கும் தெரியும். இளைஞர்கள்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்துட்டாங்க தமிழகத்துல. என்னங்க ஐயா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை பிடித்திருக்கிறது அவர்கள். தாய்மார்கள் நம்ம பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா குழந்தையை பத்தி யோசிக்கிறாங்க. ஐயோ நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், இவனுங்களை நம்பி இவனுங்களை ஆட்சி செய்யற தமிழகத்துல நம்முடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி கொடுக்க போறாங்க. அதனால் மோடி ஐயாவுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு எதிர்கால இந்தியா நல்ல ஒரு இந்தியாவாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில சின்ன குழந்தையெல்லாம் யாத்திரை கூட்டிட்டு வர்றாங்க, கை குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. மகளிர்கள், தாய்மார்கள் எல்லோரும்.